அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கே சொல்கிறேன். இது அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு அப்படியே பொருந்தும். ரெண்டாம் பாதம் வந்தீங்கன்னா ரெண்டாம் பாதத்தில் சந்திரன் உச்சமடைகிறார். வெளிநாடு செல்ல வேண்டும், வெளிநாட்டில் பிஆர் வர வேண்டும், அடிக்கடிக்கு மன ரீதியாக டிஸ்டர்ப் ஆவது, ஒரு இடத்துல நிலையாக வேலை செய்யாமல் அடிக்க அடிக்க இடம் மாறுவது, பணம் இழப்பது, பெண்களாக இருந்தால் யூட்ரஸை ரிமூவ் செய்வது, ஆண்களாக இருந்தால் காலில் அடிபட்டு பிளேட் வைப்பது, ஷேர் மார்க்கெட் செய்வது, இன்ட்ரா ட்ரேட் பண்ணி பணத்தை இழப்பது, நகையை வைத்து மூக்க முடியாமல் நகை பேங்க்லேயே வந்து முழுகி போவது, இதுவும் அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பொருந்தும். ஓவராலாக அஸ்வினி என்பது தனிமை, டீப் திங்கிங், டீப் அனாலிசிஸ் அப்படி போயிடும். ஆனால் பாதங்கள் வரைய எவ்வளோ மாறுது பாருங்க. இப்போ அஸ்வினி மூணுன்னா புதனுடைய வீட்டில் வந்துடுறாரு.
ம்.
புத்தி கூர்மை, இரட்டத்தன்மை, ஆலோசித்து முடிவெடுப்பது, பத்திரிகை துறை, மீடியா துறை, ரைட்டரு, ரிப்போர்ட்டரு, யூடியூபரு.
மூன்றாம் பாதத்தில் இருந்தார்.
மூன்றாம் பாதத்தில் professor, lecturer, stationery item, school teacher, வாத்தியார், வாஸ்து நிபுணர், இதெல்லாம் வந்து அஸ்வினி மூணில் வரும். இப்போ அஸ்வினினாலே நம்ம வந்து அரசாங்கம் சொல்லிடலாம். ஏன்னா மேஷம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் உச்சமாகிற வீடு வீடு, அது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணலாம் கூட அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ரிலேட்டடான ஆள் கூட ட்ராவல் பண்ணுறதோ, அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதோ, அந்த கம்பெனிக்கு பக்கத்து பில்டிங்கில் ஒர்க் பண்ணுறதோ இருக்கும். சரிங்களா? ஆனால் பாதங்கள் வரையா மா வரும்பொழுது சில விஷயங்கள் மாறும். சரிங்களா? அஸ்வினி நாலாம் பாதம் வரும்போது குரு உச்சமடைகிற வீட்டில் போகிறாங்க. சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சமடைகிறார். ஆன்மீக தேடல் உண்டு. ஜீவ சமாதியை விரும்புவது, ஜீவ சமாதி கிரிவலத்தை விரும்புவது, கிரிவலம் சுற்றி வருவது, பிறவி நோக்கத்தை கண்டுபிடிப்பது, ஆத்ம தேடல் விடுவது, இந்த பிறவி கர்மா என்னன்னு தேடி தேடுறதுக்கு ஆசைப்படுறது, ஜோதிடம் வாஸ்து மேலே அதிக காதல் கொள்வது, இதெல்லாம் கருணை கொள்வது, பாவம் பார்க்கறது, ஈவு இறக்கம் உள்ள மனிதர்கள், இப்படியெல்லாம் வந்து அஸ்வினி நாளில் வரும். ஓவராலாக அஸ்வினி என்னும்போது அவங்க ஜாதகத்தில் கேது வந்து நல்லா இருக்கும். முதல் விஷயம் கேது நல்லா இருக்கணும்னா எப்படி அதுதான் தெரிஞ்சுக்கணும். கேது கெட்டுருச்சு, கேது நல்லா இருக்குன்னு நம்ம ஜென்ரலாக சொல்லிடலாம். ஆனால் ஜோதிடம் முழுமையாக தெரியாதவர்கள் நம்ம வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு கன்னியிலேயோ விருச்சகத்திலேயோ மீனத்திலேயோ கேது இருக்கக்கூடாது.